ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா எல்லாத்துக்குமே வலிக்கும்னு சொன்னீங்க.
கட்டாயம்.
காத்துக்கு வலிக்கும், நீருக்கு வலிக்கும், நெருப்புக்கு வலிக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் கேட்கும் போது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனா அது ரொம்ப கையாண்டா பண்ணி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஆமா நம்மள மாதிரி அதுக்கும் ஒரு வலி இருக்கும்ல, நம்மள மாதிரி அதுவும் ஒரு உயிர் தான் இல்ல அப்படின்னு நிறைய சிந்திக்க தோணுச்சு.
கட்டாயம். ஆமாம்,
ரொம்ப மாற்றமா இருந்துச்சு. அதை பத்தி விளக்கமா சொல்றீங்களா?
கட்டாயம். இதான் சொன்னேனே, இப்போ நான் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜீவராசிகளுக்கு ஜீவகாருண்யம் பண்ணேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு பண்ண ஆரம்பித்தேன். இப்போ ஜடப்பொருளுக்கிட்டையும் அந்த அன்பு வெளிப்படுறது தான் சார். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்தோடனே எனக்கு இயற்கையாக கொடுத்த ஒரு பயணம் பார்த்தீங்கன்னா ஆன்ம நேயம் தான்.
ஆன்மநேயம் தான்.
ஆன்ம நேயம் தான் எங்களுக்கு இயற்கையாக எனக்கு முதல்ல கொடுத்ததே. வேறு எதுவுமே கொடுக்கல இயற்கை. அது ஏன்னு தெரியல, இயற்கையாகவே ஆன்ம நேயத்தை கொடுத்து ஒரு ஜீவராசி தண்ணி இல்லாமல் வரத்த இறந்து போகிற பார்த்தோன்னு செய்ய ஆரம்பித்தோம். இப்போ முதல்ல ஆன்ம நேயம், அதுக்கப்புறம் தான் மனித நேயம். இப்போ ஆன்ம நேயம் மனித நேயம்னா எல்லாம் ஆன்ம நேயம்னா எல்லாமே உள்ள அடங்கிடும்.
ம். எல்லாமே.
முதல்ல ஜீவராசிக்கு பண்ணக்கூடிய சூழல் ஏற்பட்டது, அதுக்கப்புறம் மனிதருக்கு பண்ணக்கூடிய சூழல் ஏற்பட்டது, அப்புறம் ஜட பொருளுக்கிட்ட அந்த அன்பை காட்டக்கூடிய சூழல் ஏற்பட்டது.
ம்.
நான் சொன்னேனே, மனித நேயம், ஆன்ம நேயம், ஆன்ம நேயம், மனித நேயம், ஆன்ம நேயம், அருள் நேயம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்குள்ள காற்றுக்கு வலிக்கும், தண்ணிக்கு வலிக்கும், நெருப்புக்கு வலிக்கும், பூமிக்கு வலிக்கும், இந்த ஆற்றலுக்கே வலிக்கும்ன்ற அளவுக்கு உள்ள ஒரு அறிவு ஏற்பட்டுச்சு.
ம்.
நான் இப்போ அதே எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணி வாய்ஸ் ரெக்கார்டாக நான் என்கிட்ட நண்பர் பேசுவாங்க.
ஆமா போட்டிருக்கீங்க.
நான் பேசும்போது அந்த அவங்க ஏன்னா திடீர்னு ஒரு கண்டென்ட் அவங்க என்ன கேட்பாங்க. நான் கேட்கும்போது பேசும்போது புதுசாக ஒரு விஷயத்தை நான் பேசுவேன். அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் லைவாக பேசும்போது பேச முடியாது. திடீர்னு யாருன்னா கேட்கும்போது அப்போது தோன்ற ஒரு அறிவை கொண்டு நான் ஒரு விஷயத்தை பேசுவேன். நான் அப்படி பேசும்போது அந்த வீடியோ போட்டேன் நான் எல்லாத்தையும்.
ஆமா கேட்டேங்கய்யா.
அதை கேட்கும் போது நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய பேர் ஐயா என்னையா சொல்கிறீங்க, இது எப்படியா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஆனால் உண்மையிலேயே
ஆனா அதுலயே ஒரு விஷயம் மிராக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் என்ன போல அந்த விஷயத்த உணர ஆரம்பிக்கும் போது, ஆமா எனக்கு இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் அதுக்குள்ளே இருக்குல்ல, ரொம்ப அப்படியே கிளியர் கட்டா புரிஞ்சுதுங்கய்யா.
ம் இவ்வளோதான். ஏன்னா கரெக்டாக இது ஏன் நான் மனிதன்றதும் அந்த பஞ்சபூதங்கள்னு சொல்கிறதும், இப்போ நீங்கள் சொல்கிறது ஜட பொருள்ன்றதும், இந்த இயற்கைன்னு சொல்கிறதும், இந்த அண்ட சராசரம் சொல்கிறதும், கேலக்சின்னு சொல்கிற பால், நீங்கள் சொல்கிற சூரிய நிலை எல்லாமே ஒரு மனிதன் மாதிரி ஒரு கண்டென்ட் உள்ள ஒரு பொருள் தான்.
கண்டிப்பாங்க.
உனக்கு எப்படி வலிக்குமோ அப்படி அதுக்கு வலிக்கும்.
உண்மை
அதோட வலியினால தான் அந்த வலியை போக்கணுன்றதுக்கோசரம் அது எல்லாமே சேர்ந்து எடுத்துக்கிட்டு தான் இந்த தேகம்.
உண்மை உண்மைங்கய்யா.
பஞ்சபூதத்தின் தன்மை இல்லாமல் இந்த உடல் இயங்காது.
நிச்சயமா.
இந்த உடல் இல்லாமல் இந்த அண்ட சராசரமும் இல்லை. ஏன்னா எல்லாமே சேர்ந்து ஒரு பொருள். அந்த ஒரு பொருள்லேருந்து ஒரு ஒரு பொருள் உருவாகி தான் பஞ்சபூதங்களாச்சு. பஞ்சபூதங்கள்லேருந்து உருவாகி தான் இந்த தேகமாச்சு. அப்போ இந்த தேகத்துக்குள்ள அந்த பஞ்சபூதத்தோட தன்மை இருக்கும். அந்த பஞ்சபூதத்தினோட தன்மையை கூட தான் இந்த தேகம் இயங்குது. இப்போ இந்த தேகத்துக்குள்ள ஒரு வலி இருக்குது, தேகத்துக்குள்ள பெயின் இருக்குது, இது இல்லை, இது கிடைக்கல, இது செய்யலைன்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமா,
இப்போ நம்ம எப்படி சொல்கிறோன்னா, நான் இப்போ சரியான இடத்துல நான் பிறக்கல, நான் சரியாக பிறந்தா நல்லா இருந்திருப்பேன், நான் சரியாக படிக்கல, ஏதோ ஒரு காரணம் நம்ம சொல்கிறோம்.
ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஒரு வந்து.
இதே போல் இப்போ நான் எப்படி ஒரு சரியில்லாத இடத்துல நான் பிறந்ததுனாலையும், எனக்கு சரியான சூழல் அமையாதனாலையும் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு விஷயத்துக்கு நான் துன்பப்படுறேன், நான் பிச்சை எடுக்கிறேன், நான் வந்து உடல்நல பாதிக்கப்பட்டு நான் பிறந்திருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் அறிவு இல்லாமல் நான் நிறைய பேர் சொல்கிறோம் இல்லையா? இப்போ இதெல்லாம் எப்படி நம்ம பிரித்து பிரித்து நம்ம சொல்கிறோம்? எல்லாரும் மனுஷன்தான், ஆனால் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி சூழல் இருக்குது. அதே போல தான் இப்போ நீங்கள் காற்றுன்னு இருக்குது. இப்போ ஒரு காற்றை நம்ம அடைச்சி வைக்க முடியுமா? ஜெயிலில் போட முடியுமா? நான் சும்மா இருக்கிறேன், என்ன அடைச்சிக்க முடியாது முடியுன்றீங்க. ஜெயிலில் போட முடியாது முடியாதுன்றீங்க.
ஆமா
அடைச்சி வைக்கிறதும் ஜெயிலில் போடுறது ரெண்டு ஒன்று உங்க யாருக்கும் தெரியல.
ஆமா
நீ ஒரு மனிதன் ஜெயிலில் போடலாம், ஆ ஜெயிலில் போடலாங்க மனிதனை பிடிச்சி ஆ பார்க்குறோம்.
அது ஒரு ப்ரூஃப் மாதிரி நம்ம பாக்குறோம்.
ஆனால் ஒரு காற்றை ஜெயிலில் போட முடியுமா கேட்டீங்க, காற்றை போய் எப்படி ஜெயிலில் போட முடியுமா என்ன கேட்டாங்க. ஆனால் போட்டு வச்சுக்கிறீங்க நீங்கள் எல்லாரும், உண்மை தானே?
ஆமாங்கய்யா.
ஒரு ஆக்சிஜன் சிலிண்டரில் போட்டு அடைச்சி வைக்கிறீங்க காற்றை, ஜெயிலில் போட்டு சமம் தானே?
ஆமா. நிச்சயமா.
காத்துன்றது என்ன? ஒரு ஃப்ரீயாக வெளியே சுற்றக்கூடிய ஒரு பொருள், உன் தேவைக்கோசம் காற்றை அடைச்சி வச்சு நீ பயன்படுத்துற, புரியுதுங்களா?
ஆமா.
அப்போ அந்த காத்துக்குள்ள பெயின் இருக்குமா இருக்காதா?
நிச்சயமா இருக்கும்.
இதெல்லாம் நான் உணர்வா உணர்ந்ததுனால சொல்றேன், இதை சும்மா சொல்றேன். ஏன்னா ஒண்ணு ஒண்ணே நம்ம இந்த ஒரு ஆங்கிள் இருந்து ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரே கண்ணெடுக்கிறது எனக்கு தெரியுது, எல்லாமே ஒன்னா புரியுது, எல்லாத்தோட வழி ஒருவோட வழியா இருக்குதா தெரியுது. இப்போ அந்த காத்து வலிக்கு உடனே ஏன்னா இப்போ நம்ம வீட்டுல
ஐயா நீங்க அந்த ஆடியோ ரெக்கார்ட்ல பேசும்போது அப்படிதான் தோணுச்சு. நீங்க பேசிட்டு இருப்பீங்க, நான் அதுல கேட்கும் போது தான் சொன்னேன், அப்ப நம்மளை புடிச்சு அதுக்குள்ள போட்டா எப்படி இருக்கும், எப்படி நம்ம அப்படியே முட்டுவோம் மிணங்குவோம், சுத்தமா முடியாது, என்னை எப்ப வெளியே வருவோன்ற மாதிரி.
ஆஹ் இப்போ அதே தானே இப்போ இப்போ நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்றோம், வாழ்க்கை வாழ்றதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியில்லை, சரியான கணவன் மனைவி அமையல, எனக்கு சரியான கட்டமைப்பு இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாகுதுங்க, ஒருத்தர் ஒருத்தர் உடன்பாடு பண்ணலங்க, ரொம்ப நான் சிரமம்.
ஆமா.
ஏன் சொல்றீங்க? இதுவே அவங்க சந்தோஷமா அமைஞ்சிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க.
நல்லா இருக்கும்.
எப்படின்னா என்ன எல்லாம் ஃப்ரீ இருக்கு, எல்லாமே சந்தோஷமா இருக்குதுங்க. அது இல்லை ஒரு ஒரு ஜெயில் மாதிரி ஆகிடும் நம்மளுக்கு.
ஆமா.
அதே மாதிரி தான் காத்துன்றது வெளியே ஃப்ரீயாக சுத்தக்கூடிய ஒரு பொருள். உன் தேவைக்கோசம் அந்த காற்றை ஒரு டயர்லேயோ ஒரு கேஸ் சிலிண்டர்லையோ ஒரு ஏதோ ஒரு இதுலையோ ஃபில் பண்ணி வச்சிடுறீங்க. என்னைக்கு அந்த டயர்லேருந்து காற்று வெளியே போய் அது இயற்கையோட கலக்கிறது, அப்போ அது வரைக்கும் அதுக்குள்ள ஒரு வலி இருக்குமா இருக்காதா?
வலி இருந்துட்டே தான் இருக்கும்.
கட்டாயம் இருக்கும் தானே. இது நான் வந்து என்னன்னா நம்ம இடத்துல வந்து பெரிய பெரிய வெஹிக்கிள் போகும்.
நிச்சயமா இருக்கும்யா. ம்.
அந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெயிட் வாங்கினா அளவுக்கு மீறி வெயிட் வச்சு கொண்டு போவாங்க. அதை கொண்டு போய் டயர் அப்படியே பிதுங்கி அந்த டயரு போகும். நான் அதை பார்க்கும்போது அதான் தோணும், அந்த ஜடப்பொருளுக்குள்ளேயும் வலி இருக்குது. நான் அதை வேற உணர்ந்துட்டேன். அதுக்குள்ள இப்போ உன் வழியை உணரும் போது இன்னொரு வழியை உணர முடியும் என்னால. இப்போ எனக்கு ஏன் இந்த மாற்றம் வந்து இதுதான் காரணம். ஒரு ஜீவராசிக்கு வலிக்குன்ற ஒரு தன்மை உருவாகி தான்.
தன்னை போலவே ஒரு விஷயம் பார்க்கும் போது எல்லாத்தோட வலியும் நமக்கு புரிய வருது.
ஆஹ் இப்போ நான் தன்னை போல நான் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சேன். அப்போ அந்த காத்தும் நான் தான். ஏன்னா காற்று இல்லாமல் நான் இல்லை. அப்போ அந்த காத்து நானும் ஒன்றாயிட்டேன். அப்போ அதை பற்றி உணர்றது பெரிய பிரமாதம் இல்லை. நான் அதை உணரும் போது தான் எனக்கு தெரியுது, அப்பா அந்த காற்றுக்குள்ளேயே வலிக்கும் போதுப்பா. ஏன்னா அந்த வண்டி மேலே லோடு வச்சுட்டான், இவ்வளோ காற்று அடிக்கிற இடத்துல இப்போ தான் சொன்னேன், ஒரு வீட்டில் பத்து பேர் இருந்தால் ஓகே, இருபது பேரை வச்சிங்கன்னா எவ்வளோ முட்டும் இல்லை.
முட்டும்.
இப்போ அதே அந்த காற்றை டயரில் ஏற்றிட்டு அந்த கெப்பாசிட்டி ஓகே, அது மேலே வைக்கிற வெயிட் பாருங்களேன். அந்த வெயிட் வைக்கும் போது என்ன அது அப்படியே டயர் அப்படி அப்போனா உள்ள அதிகமான ப்ரெஷர் கொடுக்குறான். ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த வெற்றிடம் க கம்மியாகுது. வெற்றிடம் கம்மியாகும் போது காற்று முட்டுது. முட்டும் போது அந்த வெற்றிடத்தை அதிகமாக இருக்கிறதுக்கோசம் அந்த டயர் விரிஞ்சு அப்படியே உப்பி போகுது. அப்போ அதுக்குள்ளே எவ்வளோ பெயின் இருக்குள்ள எனக்குள்ள புரியுது. நான் தடவை போய் டயரை தடவி பார்க்கும்போது உள்ள இருக்கிறதெல்லாம் ஒரு மாதிரியா ஃபீல் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும்.
அப்படியே ஒரு குழந்தைய செய்யற மாதிரி இருக்கும்.
இது ஏன்னா இப்போ நம்ம காற்று என் மேலே அடிக்குது, அதே காற்று உள்ளே இருக்குது, இது சுதந்திரமாக போகுது, உள்ளே போட்டு ஜெயிலில் போட்டு வச்சுக்கிறீங்க.
நிச்சயமா. ஆமா. இது ரொம்ப கஷ்ட சூழல் மேல இருக்கு.
நான் அதை அப்படியே உணர்ந்தா பார்த்தா இதே மாதிரி தான் நம்மளும் ஃபீல் பண்ணுறோம்ல. இப்போ நானும் வேலை செய்கிறேன், வெல்டிங் வேலைக்கு போகிறேன். கிட்டத்தட்ட பத்து வயசுலேருந்து நான் வேலைக்கு போகிறேன். அந்த அந்த வெல்டிங் வேலை செய்யறது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு நாலு பேரை வச்சுன்னு நான் வேலை செய்யறதுல இருக்கிறேன்.
ஒரு கடினமான சூழல்ல.
நானும் கடினமாக எல்லாத்துலையும் ஏற இறங்க வேலை செய்கிறேன். இதை விட ரொம்ப கடினமாக இருக்கிறாங்க, அதை விட ரொம்ப கடினமாக இருக்கிறாங்க. இப்போ அந்தந்த ஒரு ஆன்மாக்குள்ள எல்லாருக்கும் பார்த்தா ஒருத்தர் பா நான் எப்படி வேலை செய்கிறேன் பார்.
இவரே ஒரு நல்லா இருக்காரு.
ஆமாம், இப்போ அவரு நினைப்பார்ல, ஒருத்தர் வந்து அங்கே கக்கூஸ்லாம் கழுவுறாங்க.
அதே மாரி அந்த காத்துமே நெனைக்கும்.
ஆமா, இப்போ அந்த காவாலாம் கிளீன் பண்றாங்க. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, சரி ஒரு மாதிரி நம்ம நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். இன்னொரு அவருக்கு மேலே ஒரு சூப்பர்வைசர் மாதிரி தான் நல்லா இருக்குமே, அவரு மேலே ஒரு மேனேஜர் மாதிரி தான் நல்லா இருக்குமே, அவரு மேலே இருக்கிற ஒரு ஓனர் மாதிரி தான் நல்லா இருக்கும் தோணுதா?
ஆமா. ஆமா.
இதே வேரியேஷன் தானே அந்த காத்துக்குள்ளேயும் தோணும். இப்போ அந்த காற்றை எடுத்து நீங்கள் அதில் போட்டு அடைச்சி வச்சிட்டீங்க, அப்பா என்னை வெளியே விட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்ல.
நிச்சயமா.
அதே காற்றை வச்சு நெருப்பை எரிய வைக்கிறது, அந்த காற்றை வச்சு நெருப்பு எரிய வைப்பாங்க. அதே காற்று அப்படியே ஒரு மழை பெய்யும்போது அப்படியே வீசும் நம்ம மேலே, சுகமாக வரும்.
ஆமா.
அந்த காற்றுக்கு அது இனிமையாக இருக்கும், நம்மளுக்கும் அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் அதே காற்று ஒரு அதீதமான வெயில் அடிக்கும்போது அந்த காற்று படும்போது உனக்கு வெறுப்பாக இருக்கும். அந்த காற்று அனலோட கலந்து வரும்போது, ஏன்னா அந்த அனல் அந்த காற்றுக்கு பிடிக்காது, அந்த காத்தோட வர அனல் உனக்கு பிடிக்காது.
அனலா இருக்கும். ஆமா. ஆமா.
ஏன்னா அந்த காற்றுக்கு அந்த அனல் பிடிக்கல, அந்த காற்று உன் மேலே படுத்தாலும் உனக்கு பிடிக்கல. புரியுதுங்களா சொல்றது? அப்போ அந்த காத்துக்குள்ள இருக்கிற வலி கிளியர் கட்டா நம்மளுக்கு புரியுது.
புரியுது. புரியுது நமக்கு.
இதே அந்த ஒரு காற்று மழை பெய்யும்போது அந்த காற்று அப்படி பட்டு மேலே வந்துச்சுன்னா அப்படியே சில்லுன்னு போடும்.
அப்படியே சிலு சிலுன்னு இருக்கும்.
ஏன்னா அதுக்கு அது பிடிச்சிருக்கு, அது உன் மேலே பட்டுனா உனக்கும் பிடிக்குது, ஆ பரிமாறப்படுது.
ஆமா. அந்த சந்தோஷங்கள் பரிமாறப்படுது.
இப்போ அதே மாதிரி தான் இப்போ நான் எல்லாத்தோட வலியும் புரிஞ்சுனே வரேன். அதனால இப்போ காத்துக்குள்ள இவ்வளோ ஒரு வலி இருக்கு. ஏன்னா நம்ம வேலை செய்கிற கம்பெனி டேங்குக்குள்ள அடைச்சி வச்சிருப்பாங்க. நெருப்பு வரும்போது நெருப்பு கூட ஒரு காற்றை சேர்த்து அனுப்புவாங்க. அனுப்பும் போது அந்த நெருப்பு நல்ல காற்று நல்ல நல்லா எரிய, நெருப்பு நல்லா எரியணும்.
ஆமா.
ஒரு நெருப்பு காற்று போய் நெருப்புல பட்டா அந்த நெருப்பு ஒன்னே பஸ்பமாகும். அந்த காற்று ஒன்னே நெருப்பா மாறும், நெருப்பா மாறும், ஒன்னே அது செத்து போகும்.
ஆமா. இன்னும் விரிவடைஞ்சு போகும். ஆமா.
அந்த நிகழ்வு இப்போ நம்ம சொல்ற ஒரு ஈசலுக்கு வந்து ஒரு நாள் ஆயுள் காலன்றோம் சொல்றீங்களா, மனிதனுக்கு நூறு வருஷன்றோம்.
ஆமா. ம்.
இப்போ அந்த காத்தோட வாழ்க்கை பாருங்க, காத்து உயிர்ன்றது எல்லாம் ஒண்ணுதான், உயிர்ன்றது எல்லாம் ஒண்ணு. அந்த ஈசலுக்கு மட்டும் ஒரு நாள். இப்போ அதே போல தான் இந்த காத்துன்றது ஒண்ணுதான். ஆனா அந்த காத்து அதில் அடைக்கப்பட்டதுனால நெருப்புல போய் பட்டவொடனே ஒன்னே இறக்குது.
உடனே இறக்குது.
ஆனா அதே காத்து வெளியே சுத்தினா சுதந்திரமா சுத்துது, நூறு வருஷம் எத்தனை கோடி வருஷம் அந்த காத்து வரலாம்.
எத்தன கோடி வருஷம்னு வாழுது.
ஆனா அந்த காத்து போய் நெருப்புல பட்டா பட்ட கணமும் அந்த காத்துல இருக்கிற அந்த மாலிக்குள்ள நெருப்புல பட்டோம்னா அது ஆஹ்
இதுலருந்து எவ்வளோ ஒரு விஷயம் புரிய வருது. நம்மள போல தான் அதுக்கும் இறப்பு, பிறப்புன்னு எல்லாமே வருது.
எல்லாமே இருக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் பெயின் இருக்கு. ஒரு மனிதனுக்குள்ள எல்லா பெயின் இருக்கும், அந்த பெயின் இங்கிற அனைத்துக்குள்ளேயும் இருக்குன்றத உணர்றதுக்கு தான் இந்த மனித தேகம். ஏன்னா இந்த அனைத்துமா சேர்ந்து தான் இந்த மனித தேகமா மாறி இருக்குது. அப்ப அனைத்துமா சேர்ந்த மனித தேகத்துக்குள்ள இவ்வளவு பொருள் இங்க இருக்குது. இப்ப எல்லா பொருளுக்குள்ள வலியை உணர்றதுக்கோசம் அது அதுவா ஒண்ணு சேர்ந்து எடுத்துக்கிட்டு அந்த தேகம்.
நிச்சயமாங்கய்யா.
அந்த நெருப்போ நீரோ நிலமோ காற்றோ வெளியோ இது எல்லாமே ஒரு கூட்டா மாறினதான் இந்த மனித தேகம். அப்ப அந்த கூட்டு தான் இங்க பிரிஞ்சு விரிஞ்சிருக்குது.
கண்டிப்பா.
நீங்க சொல்ற கேலக்சி, அண்டங்கள், அணுக்கள், பூமி அனைத்துமா பிரிஞ்சிருக்குது. அது ஆமா கரெக்டா இது வந்து அப்படி பிரிஞ்சு போய்க்குது.
உருவத்தாலேயே ஒவ்வொரு விஷயம் வேறுபடுதே தவிர மத்தபடி எல்லாம் ஒண்ணுதான்.
அந்த பிரிஞ்சு போன ஒரே அந்த எல்லா பிரிஞ்சு போனது வந்து ஒரு ஒரு மூலக்கூறு சேர்ந்து தான் இங்க தேகமா உருவெடுக்குது. அந்த தேகத்தை திருப்பி அந்த தேகத்துக்குள்ள வலியை உருவாக்குறது அந்த மூலக்கூறு தான். இந்த இந்த மூலமா இருக்கிறது அதுல இருந்து பிரிஞ்ச ஒரு பார்ட்டு தான். புரியுதுங்களா?
புரியுதுங்க.
தன்னைத்தானே குத்திக்கின்னு தன்னைத்தானே வலி ஏற்படுத்தி தான் இங்க இயற்கை இருக்குது. எதுக்கோசம் நம்ம மாற்றத்தை நோக்கி பயணத்துக்குள்ள போகணும், இதுக்கு சரியான முடிவு கிடைக்கணும், அது இதுக்கான சொல்யூஷன் வேணும்.
இதுக்கான சொல்யூஷன் ஒழுங்கா சொல்லணும்.
அதனால நெருப்புல இருந்து ஒரு கூறு, காற்றுல இருந்து ஒரு கூறு, வெளியிலேருந்து ஒரு கூறு, நிலத்துல இருந்து ஒரு கூறு, நீர்ல இருந்து ஒரு கூறு வந்து இந்த உடலை உடல் உருவாமிச்சு. எதுக்கோசம் நீங்க இவ்வளோ சூழல் விரிவடைஞ்சிருக்குது, அதோட வழி தனித்தனியாக அது புரிஞ்சிக்க முடியல. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதுல பஞ்சு பேரும் ஒண்ணு சேர்ந்து இந்த தேகமா உருவாயிட்டாங்க. எதுக்கோசம் அவங்கவுங்க வழி அவங்கள தீர்த்துக்க முடியல, நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா நம்ம வழியை தீர்த்துக்க முடியும்.
மனிதனாக நம்ம இந்த வலிய தீர்த்து வைக்க முடியும்.
தீர்த்து வைக்க முடியும் நம்மளால. மனிதனால இல்ல, மனிதனே அந்த தேக அதுல இருந்து உருவானதான் இது. மனிதன் நினைச்ச தேகத்தை இந்த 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 உலகத்தோட மொத்த நிகழ்வையும் நம்ம மாத்திடலாம்.
அந்த பஞ்சபூதங்களை கூட்டதான் நமக்கு மனிதன்.
அப்போ நம்ம ஒண்ணு சேரணும். அவங்க ஒண்ணு சேர்ந்தனால உருவானது இந்த தேகம். இந்த தேகம் வச்சிருந்த நம்ம ஒண்ணு சேர்ந்தோமா இந்த தேகமே இந்த அனைத்துமே இல்லாத அளவுக்கு ஒரு சூழலை நம்ம உருவாக்க முடியும்.
கண்டிப்பா.
நம்ம கிட்ட அந்த அன்புன்ற சொல் ஏற்பட்டா அந்த அன்போட தன்மை இவ்வளோ விரிவாக்கமா இருக்குது. ஒரு நெருப்புக்குள்ளேயும் பெயின் இருக்கும், ஒரு காத்துக்குள்ளேயும் வலி இருக்கும், ஒரு தண்ணி, ஒரு அசுத்தமான இருக்கிற தண்ணி எப்படி இருக்கும்?
ஆமா.
ச்சே, அவன் பார், அவன் மாத்துல இருந்தா நல்லா இருக்காதா, ஒரு குளத்துல இருந்தா சூப்பரா இருக்காது, கோயில்ல தீர்த்தமா இருந்தா நல்லா இருக்காதா, இல்ல ஒரு குடிக்கக்கூடிய தண்ணியா இருந்தா நல்லா இருக்காதா தோணும்ல.
நம்ம இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கோம். ஒரு கோயில்ல இருக்க நீரா இருந்தா. ஆமா, ஆமா.
இப்ப நம்மளுக்கு அப்படிதான் தோணுதே. ச்சே, சேதான் மனுஷனுக்குள்ளேயே அந்த நீர் இருக்குது, அந்த நீர் தான் அந்த கண்ணண்டுக்குள்ள போகுது.
கிட்டத்தட்ட ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி கண்டுடும், அவன் எப்படி இருக்கான், இவன் எப்படி இருக்கான்னு. கண்டிப்பா.
உண்மைதான். இப்ப நீரே நேரா பாக்குற, நீ அதை புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா உன்னுள்ள நீரும் அந்த நீரும் ஒன்னாகும். ஆஹா, அந்த நீருக்கோசம் அந்த நீருக்கோசம் ஃபீல் பண்றாரு.
அதுக்கான அறிவை நமக்கு உணரப்படும்.
அப்ப நீருன்றது என்ன? அனைத்துமே நீயா இருக்கணும்னு சொல்லும். காத்தை பத்தி ஃபீல் பண்ற, காத்து எனக்குள்ள இருக்குது, நான் காத்தை பத்தி நான் ஃபீல் பண்ணேன். ஆக மொத்தம் எல்லாமே நான் என்னை பத்தி தான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். நான் யாரை பத்தியும் ஃபீல் பண்றேன், இங்க எல்லாமே எல்லாமே நான் என்னை பத்தி தான் உணர்ந்திருக்கிறேன்.
கண்டிப்பா. என்னை பத்தி தான் நான் எல்லாமே உணர்ந்திருக்கேன்.
எல்லாத்தோட வழியை நான் உணர்றதுக்கு காரணம் நான் என்ன நான் முழுசா புரிஞ்சுக்கினேன், அனைத்தும் நான்ற ஒரு உணர்வு வந்துச்சு. அந்த ஒருமையில எல்லாத்தையும் ஒன்னா பார்க்க ஆரம்பிச்சேன். காத்து நான் தான், மலமும் நான் தான், அசுத்தமும் நான் தான், சுத்தமும் நான் தான், இருட்டும் நான் தான், பகலும் நான் தான் புரியும் போது இப்போ எல்லாத்துக்குள்ள இருக்கிற வழி ஒரே ஒரே ஒரு வழி தான். உனக்குள்ள என்ன வழியோ அந்த வழி இங்க எல்லாத்துக்குள்ளே இருக்குது.
அது என்னோட வழி.
அதே போல தான் எல்லாத்துக்கும் வழி. எப்படி உனக்குள்ள இந்த மாதிரி நம்ம ஒரு நல்லா இருந்தா நல்லா இருக்குமே, நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, நம்ம நிலத்துல போறோம், இதே போல தான் ஒரு நீரும் சொல்லும், இதே போல தான் ஒரு காத்தும் சொல்லும், இதே போல தான் ஒரு நெருப்பும் சொல்லும், இதே போல தான் இங்க வெளியும் சொல்லும், இதே போல தான் நிலமும் சொல்லும். ஒரு நிலத்துல ஒருத்தர் காவானன்றான், ஒருத்தர் கோயில் கட்டுறான், ஒருத்தர் வீடு கட்டுறான், ஒருத்தர் பெரிய மால் கட்டுறான்.
கண்டிப்பா. ஆமா.
அப்ப அந்த இடத்துல ஒரு வேரியேஷன் மாறதானே செய்யுது. அப்ப அந்த இடத்துல ஒரு நிலம் என்ன பேசும்?
நிச்சயமா.
ச்சே, நம்மளுக்கு கோயிலா கட்டினா நல்லா இருக்குமே, நம்மளுக்கு காவா வெட்டி மலத்தெல்லாம் போறேன்னு போகணும்.
கண்டிப்பா.
அதோட வழி அதுதான் நம்மளும் சொல்றோம். இந்த சொல்லு நடக்கக்கூடாதுன்றதுக்கோசம் தான் இந்த இயற்கையவே ஒண்ணு சேர்ந்து பஞ்சபூதமும் ஒன்னாக்கி இந்த தேகத்தை கொடுத்துக்குது. எதுக்கோசம்? நீங்க அறிவை கொண்டு அனைத்தையும் கருணையா பார்த்து பஞ்சபூதமும் ஒண்ணுன்றதை நீங்க புரிஞ்சுக்கின்னு நீங்க அனைத்துமே நீங்களாகிறது புரிஞ்சீங்கன்னா அந்த ஒருமைன்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள புறப்பட்டுச்சுன்னா உங்ககிட்ட கருணை விளங்கும்.
பொறுமையான விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு சொல்லிக்கணும்.
கருணை விளங்காச்சுன்னா எல்லாம் ஒண்ணுன்னு தெரியும். அப்ப எல்லாம் ஒண்ணுன்னு ஆச்சுன்னா எல்லாமே நானா இருக்கும்போது நான் ஏன் இந்த வலியும் நான் ஏன் துன்பத்தை அனுபவிக்கணும்? இன்பம்னு ஏதோ சொல்றீங்க, அந்த இன்பமும் நான் தான், துன்பம்னு சொல்ற துன்பமும் நான் தான் நான் உணர்ந்துட்டேன். இப்போ அந்த உணர்வு எனக்குள்ள வந்ததுனாலாச்சு இந்த ஏக்கம் நிக்கட்டும். இங்க எல்லாமே முழுமையான நித்தியமான பேருன்பத்துக்குள்ள போட்டோம். எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாழ்வு அடையட்டும். அந்த நிகழ்வு நடக்கும்போது தான் எல்லாத்துக்குமே தீர்வு. எது ஒரு மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா இங்க பஞ்சபூதத்துக்கும் இந்த அண்ட சராசரத்துக்கும் நீங்க சொல்ற கேலக்சிக்கு, அணுக்களுக்கு, அண்டங்களுக்கு, மனிதனுக்கு அனைத்துக்குமே இந்த தீர்வு தேவைப்படுது.
எல்லாத்துக்குமான தீர்வு.
இந்த அனைத்துமா சேர்ந்து அந்த தேகமா இருக்குது. அதனால தான் அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்னு சொல்றதுக்கு காரணமும் அதுதான். அப்போ நம்ம அந்த பெயினை நம்ம உணர்ந்தா எல்லாத்தோட பெயினை நம்ம பெயின், நம்ம பெயினை நம்ம ரியலைஸ் பண்ணிட்டு அப்போ எல்லாத்தோட பெயின் நம்ம எடுத்துக்க முடியும். எல்லாத்தோட பெயினை நம்ம எடுத்தோம்னா எல்லாமே நான் ஆயிட்டேன், நான் என்ன மகிழ்ச்சியா இருக்கேன், நான் என்ன கஷ்டப்படுறேன், அந்த சூழல் வரும்போது இதுக்கு பெரிய சொல்யூஷன் சொல்லணும் நமக்குள்ள என்னன்னு தோணும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த எண்ணன்றது இந்த உலக இயக்கம் ஸ்டாப் ஆகணும்.
ஸ்டாப் ஆகணும்.
எல்லாரும் நித்தியமான பேருந்தத்துக்குள்ளே போகணும், எல்லாரும் இன்பமாக வாழணுன்ற அறிவு கட்டாயம் வரும். அதுக்கு காரணம் கருணை மிகுதியானால் எல்லாமே ஒன்றுன்னு பார்க்கும்போது இந்த நிகழ்வு கட்டாயம் நடக்கும். அந்த அந்த நடந்துச்சுன்னா தான் பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா இங்கே எல்லாமா இருக்கிறது நம்மளா தான் இருக்கிறோம்.
இயற்கையில நீ அந்த சராசரமா இறைவன் சொல்றது வேற இல்லை, இந்த உடலா இருக்கிறது நம்ம வேற இல்லை, ரெண்டுமே ஒண்ணுதான்.
வேற இல்ல, எல்லாமே உண்மைதான்.
அது ஜட பொருளாகட்டும், ஜீவராசியாகட்டும், மனுஷனா இருக்கட்டும், பஞ்சபூதங்களா இருக்கட்டும், நஞ்ச அந்த சராசரமாகட்டும், அனைத்துமே சேர்ந்தது ஒண்ணுதான். அந்த ஒண்ணுத்துக்குள்ள ஒரு வழி இருக்குது. அந்த வழின்றது நித்தியமான பேருன்பத்துக்குள்ள போகணுன்றது இங்க எல்லாருக்கும் உள்ள ஒரு எண்ணம். ஆனா அது எனக்குள்ள அதிகமா வெளிப்படுது கருணை மிகுதியா இருந்தால். இதே கருணை எல்லாருக்கிட்டும் மிகுதியாச்சுன்னா எல்லாரும் ஒண்ணு, எல்லாருமே ஒண்ணுதான்றதை புரிஞ்சுனாங்கன்னா இந்த விண்ணப்பத்தை எல்லாரும் வைப்பாங்க. வச்சாங்கன்னா கட்டாயம் நம்மளால நித்தியமான பேருன்பத்துல கட்டாயம் இது நடக்கும்.
ஒரு அற்புதமான விஷயம் நடக்குங்க அங்க. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. நன்றியா.
நன்றி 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 நன்றி.